வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். எல்லையோரப் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறிய வான்வழித் தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. எல்லையில் நிலவும் பதற்றமான சூழலை தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகளை தற்போதைய சூழலில் நேரலையில் ஒளிபரப்ப முடியாது என பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். எல்லையோரப் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறிய வான்வழி தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சத்வாரி, சம்பா, ஆர்எஸ்புரா, ஆர்னியா பகுதிகளை நோக்கி பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல்களை தொடுத்தது. ஜம்மு, பதான்கோட், உதம்பூர் ஆகிய இடங்களில் உள்ள இந்திய ராணுவ நிலைகள் மீதும் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை நடத்த முயற்சி மேற்கொண்டது. இவை அனைத்தையும் இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய தரப்பில் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள் அனைத்தையும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு திறம்பட சுட்டு வீழ்த்தியுள்ளது. 15 ராணுவ தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் செலுத்திய ஏவுகணைகளை S-400 வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலம் இந்தியா முறியடித்துள்ளது. இதனிடையே சம்பா மாவட்டத்தில் சர்வதேச எல்லையில் நேற்றிரவு பாகிஸ்தான் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்ட ஊடுருவல் முயற்சி வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டுள்ளதாக எல்லை பாதுகாப்புப் படை தெரிவித்துள்ளது. எல்லையில் நிலவும் பதற்றமான சூழலை தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் எல்லையோர மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இப்பகுதிகளில் 24 விமான நிலையங்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தில்லியில் அரசு ஊழியர்களின் விடுப்பு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு அவசர சூழலை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்குமாறு அரசு ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே நாடு முழுவதும் போர் பாதுகாப்பு ஒத்திகை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாவது நாளான நேற்று சென்னை காமராஜர் துறைமுகம் மற்றும் மணலி பெட்ரோ கெமிக்கல் நிறுவனத்தின் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதில் அவசரகால சூழலை எதிர்கொள்வதற்கான ஆயத்த நிலை குறித்து ஒத்திகை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
எண்ணூர் காமராஜர் துறைமுக எல்லைக்குள் ஒரே நேரத்தில் வான்வழி தாக்குதல் மற்றும் கடல் வழியே தாக்கப்படும் நிலையில் நிலைமையை சமாளிப்பது மற்றும் அசாதாரண சூழலை கட்டுக்குள் கொண்டு வருவது உள்ளிட்டவைகள் ஒத்திகை பார்க்கப்பட்டது. அதேபோல் மணலி சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவன வளாகத்தில் வான்வழி விமான தாக்குதல் அவசரகால ஒத்திகை, பாதுகாப்பு பயிற்சி மற்றும் போர் ஒத்திகை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விமானப்படையுடன் தொலைபேசி மற்றும் ரேடியோ மூலம் தொடர்பு கொள்வது, போர்க்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஒத்திகை நடைபெற்றது. தாக்குதல்கள் நடைபெற்றால் அதில் காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் சிகிச்சை அளிப்பது, மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது போன்ற தத்ரூபமான பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பயிற்சியின் போது எதிரிகளின் தாக்குதல் மற்றும் எவ்விதமான அவசரகால சூழலையும் எதிர்கொள்வதற்கான ஆயத்த நிலையும் பரிசோதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
இன்றும் தமிழகத்தின் இரண்டு இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையம், வடசென்னை அனல்மின் நிலையம் ஆகிய இடங்களில் மாலை 4 மணிக்கு இந்த ஒத்திகை நடைபெறும் என்று மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கூறியுள்ளது. தேச ஒற்றுமைக்கு தமிழகம் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய ராணுவம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று அவர் தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகளை தற்போதைய சூழலில் நேரலையில் ஒளிபரப்ப முடியாது என்றும் திரு அப்பாவு கூறினார்.
இப்போது நம்ம எதை விட்டுருக்கோம்னா கேள்வி நேரம் நீங்க காலையிலே பார்த்துருப்பீங்க, அது மட்டும்தான் நேரடி ஒளிபரப்பு. மீதி அது போக அமைச்சர்கள் பதில் உரை, முதல்வருடைய பதில் உரை, இதெல்லாம் என்ன செய்யறோம், நம்ம ஒளிபரப்புறோம். ஏன் எல்லாத்தையும் ஒளிபரப்ப முடியலன்னா, நான் அசம்பிளிலே ஒரு வார்த்தையை சொன்னேன். எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. சில அன்பார்லிமெண்ட் வேடை போட்டுருவோம். அப்ப அவங்களுக்கு பாடம் நடத்தணும், அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும்னா நம்ம முதல்வர் இருக்காங்க. திட்டம் எல்லாத்தையும் ஒளிபரப்பணும். நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க, நேரலை பண்ண முடியாது, நிதி இல்லை. இந்த கவர்மெண்ட் பொறுப்பேற்ற பிறகு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் கையடக்க கணனி கொடுத்து எல்லா இப்ப மானிய கோரிக்கைகள் கொடுக்கிற புக்குகள் எல்லாமே எங்க கொண்டு வந்துருந்தோம், கையடக்க கணனி கொண்டு வந்து 1952ல இருந்து இன்ன வரைக்கும் நடக்கின்ற அனைத்து சட்டமன்ற நடவடிக்கைகளையும் ஆன்லைன்ல பார்க்க என்ன கொண்டு வந்துட்டோம், இ கவர்மெண்ட் முறையில அதை பண்ணியாச்சுங்களா. எந்த விதமான மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் டிரான்ஸ்பரன்சி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் இதுவரை 3,57,000 பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்டத்திற்காக இதுவரை 318 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விபத்துகளில் காயமடைவோர் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு அதிகபட்சமாக 2 லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவை மாநில அரசு ஏற்பதாக அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு அறிவித்துள்ள விபத்து சிகிச்சை திட்டத்துடன் இன்னுயிர் காப்போம் திட்டத்தை இணைத்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை என்று திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
தருமபுரி மாவட்டம் செங்கோடப்பட்டி பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இரவு நேரங்களில் வெளியே வரவேண்டாம் எனவும் யானைகள் நடமாட்டம் இருந்தால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. வெப்பநிலை அதிகரிப்பதுடன் ஈரப்பதமும் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனைகளை நடத்தியிருப்பதாக தென்கொரியா கூறியுள்ளது. உக்ரைனில் கனிம வள உரிமங்களை அமெரிக்காவுக்கு வழங்க மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் சத்ரபதி சம்பாஜி நகரில் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உதவி உபகரணங்களை மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் வழங்கினார். சர்வதேச யோகா தின ஏற்பாடுகள் குறித்து தில்லியில் மத்திய ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் ஆய்வு மேற்கொண்டார். கடற்படையின் INS Sunaina போர்க்கப்பல் நட்பு நாடுகளில் மேற்கொண்ட ஒரு மாத கால பயணத்திற்கு பின்னர் நேற்று கொச்சி திரும்பியது. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான அர்னாலா நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மறைந்த நடிகர் சிவாஜி கணேசனின் சிலையை திருச்சியில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். வேளாண் தொழில்நுட்பத்தில் புதிய கலைச்சொற்களை தமிழில் உருவாக்குவது தொடர்பான வல்லுநர் குழுவின் முதல் கூட்டம் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் சென்னையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி துணை மின் நிலையத்தில் மின்வாரிய தலைவர் திரு ஜே ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தில் பயன்பெறும் விவசாயிகள் ஆதார் எண்ணுடன் வங்கிக் கணக்கை இணைத்துக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான பொதுமக்கள் குறைதீர் முகாம் நாளை நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் விழாவிற்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். சென்னை சாந்தோம் நெடுஞ்சாலையில் நெரிசல் இல்லாத நேரங்களில் இன்று முதல் இருவழி போக்குவரத்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பெருநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிர மாநிலம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அந்த மாநிலம் இதுவரை 21 தங்கம், 18 வெள்ளி, 16 வெண்கலம் என 55 பதக்கங்களை வென்றுள்ளது. 11 தங்கப் பதக்கங்களுடன் ராஜஸ்தான் இரண்டாவது இடத்திலும், 10 தங்கப் பதக்கங்களுடன் கர்நாடகா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. 4 தங்கம், 5 வெள்ளி, 9 வெண்கலப் பதக்கங்களுடன் தமிழகம் எட்டாவது இடத்தில் உள்ளது. எல்லையில் நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக தரம்சாலாவில் நேற்று நடைபெற இருந்த பஞ்சாப் தில்லி அணிகளுக்கு இடையேயான IPL cricket போட்டி பாதியிலேயே கைவிடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை தரம்சாலாவில் நடைபெற இருந்த பஞ்சாப் மும்பை அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் அகமதாபாத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எல்லையோரப் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறிய வான்வழி தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. எல்லையில் நிலவும் பதற்றமான சூழலை தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகளை தற்போதைய சூழலில் நேரலையில் ஒளிபரப்ப முடியாது என பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.